السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நேற்றைய அந்த அழைப்பாளர்களுக்கான வழிகாட்டல் என்ற அந்த தொடரில் இன்னும் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். காரணம், நாங்கள் வாழக்கூடிய சூழல், எங்களோட தஅவா முயற்சிகள், எங்களுடைய செயல்பாடுகள் இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவர்களுக்கு தடையாக அமைந்துவிடக்கூடாது. இஸ்லாத்தை நோக்கி வந்தவர்கள் எமது செயல்பாடுகளால் பாதிக்கப்படக்கூடாது, இஸ்லாத்தை விட்டு தூரமாக கூடாது என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் அழைப்பாளர்களுக்கான வழிகாட்டலாகவும் எங்களை நாங்கள் சீர்திருத்திக் கொள்வதற்கு, எமது முயற்சிகளை நெறிப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாகவும் இந்த நிகழ்வை, இந்த கருத்தை உங்கள் மத்தியிலே முன்வைக்கலாம் நினைக்கிறேன். ஏனென்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளால் இஸ்லாத்தின் பால் மக்களை அழைக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தாலா இந்த வெளிநாடுகளிலே வாழக்கூடிய சகோதரர்களுக்கு கொஞ்சம் அதிகம் தந்திருக்கிறான். குறிப்பாக இஸ்லாமிய தஅவா நிலையம் ஜாலியாத்துகளோடு தொடர்பாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதிலே நிறைய அனுபவங்கள் இருக்கும். குறிப்பாக இதிலே தஅவா தாயியாக பணிபுரியக்கூடியவர்களுக்கு நிறைய அனுபவங்கள், நிறைய என்னது இஸ்லாம் அல்லாத மாற்று மத சகோதரர்களை சந்தித்து அவர்களோடு பேசுகிற நேரம் அவர்களது உள்ளம் இஸ்லாத்தை பற்றி எப்படி இருக்கிறது, அவர் எப்படி கருதுகிறார்கள், முஸ்லீம்களை பற்றி அவர்கள் எப்படி நினைக்கிறார்கள், அவர்கள் இஸ்லாத்துக்கு வருவதற்கு எவையெல்லாம் தடையாக இருக்கிறது, அல்லது இஸ்லாத்துக்கு வந்ததன் பின்னால் முஸ்லீம்களுடைய செயல்பாடுகளால் அவர்கள் எவ்வளோ பாதிக்கப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு இந்த களம், குறிப்பாக தஅவா நிலையங்களில் பணிபுரியக்கூடிய தாயிகளுக்கு, அந்த வகுப்புகளில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு, அதிலே உதவியாக இருக்கக்கூடிய தஅவா பணியிலே பங்கெடுக்கக்கூடிய சகோதரர்களுக்கு அனுபவங்கள் இருக்கும். எனவே நாங்கள் இந்த அனுபவங்களை பெற்று எங்களால் என்ன செய்யலாம், எங்களால் இந்த தஅவா பணிக்கு அந்த இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடிய சகோதரர்களுக்கு அல்லது அவர்களுக்கு எப்படி நாங்கள் இந்த இஸ்லாத்தினுடைய சரியான வடிவத்தை கொண்டு போய் சேர்க்கலாம் என்ற நோக்கத்தில் தான் இந்த செய்திகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடிய அந்த சகோதரர்கள் சகோதரிகள் இவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான். எனவே இஸ்லாத்தை நோக்கி வருவது, இஸ்லாத்தின் பால் ஈர்க்கப்படுவது என்பது அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய பெரிய ஒரு அருள். அல்லாஹு தாலா யாரை விரும்புகிறானோ அவர்களுக்குத்தான் இந்த தீனுல் இஸ்லாத்தை கொடுக்கிறான். நபிமார்களுடைய வரலாற்றுகளிலிருந்து நாங்கள் பார்க்குறோம். சில நபிமார்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த தீன் கிடைக்கல, சில நபிமார்களுடைய மனைவிமார்களுக்கு இந்த தீன் கிடைக்கல, ஆனால் சில நபிமார்களுடைய பெற்றோர்களுக்கு இந்த தீன் கிடைக்கல. ஆனால் அல்லாஹு தாலா ஒரு சிலருக்கு என்ன செய்வான், அவங்களுக்கு எந்த விதமான இஸ்லாமிய தொடர்புகளும் இல்லாம அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தை கொண்டு போய் கொடுப்பான். இன்ன கலா தஹதி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மையஷா. அபூ தாலிபுடைய அந்த மரண நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்படுறாங்க, தனது அந்த தந்தையுடைய சகோதரருக்கு இந்த தீன், சாச்சாக்கு இந்த தீன் கிடைக்கல என்று நிறைய கடைசி சக்கராத்துடைய நேரத்தில் ரசூல்லா முயற்சி செய்கிறாங்க. ஏன்னா ரசூல்லாவை வளர்த்தவர், இஸ்லாத்துக்காக நிறைய உதவி செஞ்சவர், நபிகளாரை பாதுகாத்தவர், அரவணைச்சவர், அவருக்கு இந்த தீன் கிடைக்கலன்னு ரசூல்லா நிறைய கவலைப்பட்டாங்க. அந்த நேரம் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை திறக்கிறான், நபியே நீங்கள் விரும்புகிறவங்களுக்கெல்லாம் என்னது நாங்கள் நேர்வழி கொடுக்க மாட்டோம். அல்லாஹ் யாருக்கு நேர்வழி கொடுக்க நாடுறானோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் நேர்வழி கொடுப்பான். அப்போ நேர்வழின்றது அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு அருள். அதற்கு யார் அல்லாஹ் தஆலா தெரிவு செய்கிறானோ அவங்க பாக்கியசாலிகள். இதுக்கு ஒரு அழகான ஒரு செய்தி தான் அம்ரிபுல் ஆஸ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், ஒரு பிரபல்யமான நபித்தோழர், அவருடைய அந்த மரண தருவாயின் போது, அவருக்கு மௌத்தாகிறதுக்கு நெருங்கின காலப்பகுதியில், அந்திம காலப்பகுதியில் அவர் அதிகமாக அழுவார். அழுதுட்டு அவரோட முகத்தை ஒரு செவத்தின் பக்கம் திருப்பி வச்சு கொண்டு மகனிக்கிட்ட என்னது அழுவார். முகத்தை வந்து செவத்தின் பக்கம் சாய்ச்சி திருப்பி கொண்டு என்ன செய்வார், நீண்ட நேரம் அழுவார். அப்போ அவருடைய மகன் அப்துல்லா கேட்பார், யா அபத்தா, என்னது தந்தையே, என் அருமை தந்தையே, அல்லாட தூதர் உங்களுக்கு இப்படி என்னது நன்மாராயம் சொல்லிக்கிறான் தானே, அல்லாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு இப்படி நன்மாராயம் சொல்லிக்கிறான் தானே என்று அவர் பல யுத்தங்களை கலந்து கொண்டார், இஸ்லாத்துக்காக பாடுபட்டார். அப்போ அவருக்கு அல்லாட தூதர் உங்களுக்கு இவ்வளோ நன்மாராயம் சொல்லிக்கிறாங்க தானே, ஏன் நீங்கள் இப்படி அழுகுறீங்க? அப்போ அவர் முகத்தை மகன் பக்கம் திருப்பி சொல்கிறாரு, நான் எனது சிறந்த தயாரிப்பு ஷஹாதத்தன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் எனது ஒரு மனிதனுக்கு மிக சிறந்த ஒரு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான இறுதி நேரத்தில் பெரிய ஒரு தயாரிப்பு அதுதான் சொல்லிட்டு சொல்றார். நான் 3 கட்டத்தில் இருந்தேன். இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முன்னால் நான் 3 கட்டத்தில் இருந்தேன். ஒன்றாவது, நான் ரசூலுல்லாவின் மீது சரியான கோபம் உள்ளவனாக இருந்தேன். ரசூலுல்லாவை நபியை வெறுக்கக்கூடியவனாக கோபம் உள்ளவனாக இருந்தேன். எந்த அளவுக்குண்டா அவரை கொல்வதற்கு கூட நான் தயாராக இருந்தேன். அதை அப்படி இருந்தேன். அந்த நேரம் நான் மரணித்திருந்தால் நான் நரகவாசியாக இருந்திருப்பேன். ஆனால் அல்லாஹ் தாலா இந்த இஸ்லாத்தை என்னோட உள்ளத்துக்கு தந்தான். இல்லைனா அல்லாஹ் தாலா இந்த இஸ்லாத்தை உள்ளத்துக்கு தந்தான். அதுக்கு பின்னால் நான் ரசூல்லா கிட்ட போயிட்டு என்ன செஞ்சேன், நான் பையத் செஞ்சேன். ரசூல்லா வலது கையை, ரசூல்லாவுடைய கையை நீட்டி நான் பைய செஞ்சேன். பைய செய்ய போக்குள்ள ரசூல்லா கையை நீட்டினார்கள். அந்த நேரம் நான் என் கையை எடுத்துட்டேன். எடுத்துனது பிறகு கேட்டாங்க ரசூல்லா, என்ன அம்ரே, என்ன ஏன் நீங்கள் மறுக்கிறீங்க, என்ன காரணம்? அப்போ நான் ரசூல்லா கிட்ட சொன்னேன், அல்லாவின் தூதரே, நான் நிபந்தனை வைக்க விரும்புகிறேன். அப்போ ரசூல்லா கேட்கிறேன், என்ன நிபந்தனை? அப்போ அவர் சொல்கிறார், என் பாவங்கள் மன்னிக்கப்படணும். ஏன்னா நான் இன்னும் எவ்வளோ உங்களை வெறுத்திக்கிறேன், உங்களை கொல்ல நினச்சிக்கிறேன், நான் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டவன் நான். அப்போ நான் அவ்வளோ பெரிய ஒரு பாவி. அப்போ என்னது, நான் இஸ்லாத்துக்கு வாரேன், பையத் செய்கிறேன், உங்களுக்கு லா இலாஹ இல்ல கலிமா சொல்லி வாரேன். ஆனால் எனக்கு நிபந்தனை, என்ன நிபந்தனை? என் பாவங்கள் மன்னிக்கப்படணும். அப்போ ரசூலா சொன்னாங்க, அமா அலிம்த, நீங்கள் உங்களுக்கு தெரியாதா, அன்னல் இஸ்லாம யஹ்திமு மாக்கான கபலஹு, இஸ்லாம் நீங்கள் முன் செய்தவைகளை அது என்ன செஞ்சிடும், தகர்த்துரும். நீங்கள் முன் செஞ்ச பாவங்கள் அது என்ன செஞ்சிடும், மன்னிச்சிரும். அல்ல அதை என்னது, இந்த இஸ்லாத்துக்கு வந்தோடனே அதை அழிச்சிரும். வல் ஹிஜ்ரத்து அன்னல் ஹிஜ்ரத்தை தஹதிமு மாக்கான கப்லஹா. அதே மாதிரி இஸ்லாத்துக்கு ஒருத்தர் வந்துட்டாரு, அதுக்கு பின்னால் அல்லாட பாதையில் என்ன செய்கிறாரு, ஹிஜ்ரத் போறாரு. அந்த ஹிஜ்ரத் நாடு துறந்து இஸ்லாத்துக்காக போகிற அந்த ஹிஜ்ரத்தும் அவர் முன் செய்த பாவங்களை அழிச்சிடும். அதே மாதிரி ஹஜ் எனது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் வந்து அவர் முன் செய்த பாவங்களை மன்னிச்சிரும்ன்றது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ இந்த செய்தியில அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்துக்கு வாரது அவருடைய முன் செஞ்ச பாவங்களை மன்னிச்சிரும். அப்போ இஸ்லாத்துக்கு வாரன்றது ஒரு சின்ன விஷயம் இல்லை, அது பெரிய ஒரு அருள். அல்லாஹ் தாலா யாருக்கு நாடுறானா அவங்களோட முன் செஞ்ச பாவங்கள் அவர் கடைசி கட்டத்தில், இப்போ அவர் மௌத்தா போகிற கட்டத்தில் இஸ்லாத்துக்கு வாராருண்டா அவர் வாழ்ந்த காலங்களில் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிடுவான்.
மன்னிச்சுட்டு அவருக்கு என்ன செய்வார், அந்த இஸ்லாம் அவரை தூய்மைப்படுத்திடும். எனவே இஸ்லாத்துக்கு வாரது, நான் முஸ்லீம் ஆகிட்டேன் என்றது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. நபி தோழர்கள் சஹாபாக்கள் பெரும்பான்மை இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால போதிக்கிற நேரம் எல்லாரும் இந்த இஸ்லாத்தை நோக்கி வந்தவர்கள். அவர்கள் பிறக்கக்கொள்ள முஸ்லீம்கள் இல்லை, வந்து பெருசாகி என்னது அவங்களோட பருவ வயதை அடைந்து விவரம் தெரிஞ்சதுக்கு பின்னால இஸ்லாத்துக்கு வந்தாங்க. நபிகளாருடைய தஅவா பணி ஏற்று சில பேர் மறுத்தாங்க, சில பேர் நிராகரித்தாங்க, சில பேர் என்ன செஞ்சாங்க, அது பின்காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இப்போ அம்ர் இப்னு ஆஸ் சுல் ஹுதைபியா உடன்படிக்கை பின்னால தான் இஸ்லாத்துக்கு வராரு. அதுக்கு முன்னாலெல்லாம் அவர் என்ன செய்யறாரு, இஸ்லாத்தை வெறுக்கிறார், இஸ்லாத்தை எதிர்க்கிறார். ஆனால் அவர் எதிர்த்த அந்த அவர் செய்த பாவங்களுக்கெல்லாம் பரிகாரமாக இந்த இஸ்லாம் அமையும். அப்ப இந்த நேரத்தில் ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. என்னண்டா, எமது இலங்கை நாட்டில் எங்களோட ஊரில் இஸ்லாத்துக்கு வந்து பல காலம் அவங்க பரம்பரையாக இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அவங்களோட பிள்ளைகள் பிறக்க கொலை முஸ்லீம், அவங்களோட பிள்ளைகள் வந்து முஸ்லீம்களை முஸ்லீம் கணவர்மார்கள் முஸ்லீம் குடும்பங்களை திருமணம் முடித்து பேத்தி பேரன்கள்லாம் அவங்க கண்டுட்டாங்க. ஆனாலும் எங்களோட ஊரில் ஒரு நிலப்பாடு ஈக்குது எப்படின்னா, அவங்க இஸ்லாத்துக்கு வந்த குடும்பம். அப்போ அவங்கக்கிட்ட போயிட்டு பேசுகிற நேரம் எங்களை அறியாமலேயே என்ன செஞ்சிருவோம், எங்களோட வாயில இஸ்லாத்துக்கு நீங்கள் வந்திக்கிறீங்க, இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால் எப்படி நடக்கணும், ஒரு புது முஸ்லீமோட நாங்கள் எப்படி வழிகாட்டுவோமோ அது மாதிரி தான் நாங்கள் பேசுவோம், அது இயல்பு. அந்த நேரம் அப்படி நான் பேசிக்கொண்டிருக்க போல அந்த பகுதியில் அந்த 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 மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா அவங்க வெறுக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஏன் எங்களை ஒரே இஸ்லாத்துக்கு வந்தவங்க இஸ்லாத்துக்கு வந்தவங்கன்னு குத்தி காட்டுறீங்க, இப்போ நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்து இப்போ எத்தனையோ வருஷம் 10 15 20 வருஷம் பெய்த்துட்டு எங்களோட பிள்ளைகளும் கல்யாணம் முடிச்சு பேத்தி பேரும் நான் கண்டுட்டோம், இன்னமும் ஏன் நீங்கள் எங்களோட இஸ்லாத்துக்கு வந்தவங்கன்னு குத்தி காட்டுறீங்க அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. உண்மையிலே அது எனக்கு அந்த நேரம் நான் அவங்கள்ட்ட மன்னிப்பும் கேட்டேன். ஆனால் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவங்களோட விளக்கம் அப்படின்ச்சு, இஸ்லாத்துக்கு வந்தேன்னு சொன்னாலே முஸ்லீம் சமூகத்தில் அவங்கள ஒரு ஜாதியாக பார்க்குற மாதிரி அவங்களோட பேச்சில் விளங்குச்சு. ஆனால் நபி தோழர்கள் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. பாருங்க, அம்ர் இப்னு ஆஸ் வந்து தான் இஸ்லாத்துக்கு வந்த செய்தியை அவர் சொல்றாரு, சந்தோஷமா சொல்றாரு, நான் இப்படி இருந்தேன் இப்படி வந்தேன். அப்ப இஸ்லாத்துக்கு வாரன்றது பெரிய ஒரு நல்ல விஷயம், அதை சொல்றதுக்கு நாங்கள் வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இஸ்லாத்துக்கு வந்தவன்ன்றத மறைக்க வேண்டிய தேவை இல்லை எங்களுக்கு. ஏன் நாங்கள் மறைக்கிறோம்னா, எங்களோட முஸ்லீம் சமூகம் இஸ்லாத்துக்கு வந்தவங்களை ஒரு வகையான மௌலா இஸ்லாம், புதுசாக வந்தவங்க அப்படின்னு சொல்லி வித்தியாசமாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு அவங்களோட என்னது திருமண ஒப்பந்தங்கள் செஞ்சு கொள்றதில்ல. இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க, அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, அவங்களோட அந்த பிள்ளைகளுக்கு முஸ்லீம் சமூகத்தில் என்னது பொண்ணு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
அப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு. அவருக்கு ஒரு அந்த முஸ்லீம் சமூகத்துல மாப்பிள்ளை எடுக்கிறது, ஒரு திருமணம் முடிச்சு கொடுக்க பொண்ணு இல்லை, அதே மாதிரி மாப்பிள்ளை இதுவும் இல்லை. இப்படியான ஒரு சிச்சுவேஷன் எம்மது முஸ்லீம் சமூகத்தில் ஆரம்ப காலங்கள் இப்போ சில மாற்றங்கள் வந்துக்குது. எனவே இஸ்லாத்துக்கு வந்தது வந்து ஒரு கேவலம் இல்லை. இஸ்லாத்துக்கு வந்ததை சொல்றது நாங்கள் வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நபித்தோழர்கள் இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான். ஏன்னா அதை சொல்லி அவங்க பெருமைப்பட்டாங்க பிற்காலத்தில் அவங்க இஸ்லாத்துக்கு. எனவே அவங்க இஸ்லாத்துக்கு வந்தது தான் அவங்கள சொர்க்கவாதிகளாக அல்லாஹ் தாலா அவங்க உசுரோடிக்க கொலையே அவங்க சொர்க்கவாதிகள் என்று சிறப்பு கொடுக்கறதுக்கு காரணமாக அமைஞ்சதே அவங்க இஸ்லாத்துக்கு வந்ததும், இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னால் அவங்க பட்ட தியாகங்கள், அவங்க பட்ட துன்பங்கள். இஸ்லாத்துக்கு வாரன்றது ஒரு லேஸ் இல்லை. எங்களுக்கு என்னது தாய் தந்தைகள் முஸ்லீம்களாக பிறந்து வளர்ந்த எங்களுக்கு அது ஒரு புதிய விஷயமாய், அது ஒரு சின்ன விஷயம் மாதிரி விளங்கலாம். ஆனால் ஒருத்தன் இஸ்லாத்துக்கு வானான்டா அவனுக்கு பின்னால் இருக்க வரப்போகிற பிரச்சனைகள் விசாலமானது. ஒரு பெரிய பள்ளத்தை நோக்கி ஒரு நீர் எப்படி வருமோ அந்த அளவு வேகமாக அவனுக்கு பிரச்சனை ஒன்றுக்கு பின் ஒன்று வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அவன் வளர்ந்த சமூகம் அந்த சமூகத்துக்கு மாற்றமான ஒரு சமூகத்தை தெரிவு செய்கிறார். ஒரு இந்துவாக இருந்தா, ஒரு கிறிஸ்டியனாக இருந்தா, ஒரு புத்திஸ்டாக இருந்தா, ஒரு யூதனாக இருந்தா, ஒரு கிறிஸ்டியனாக இருந்தா, ஒரு நெருப்பு வணங்கியாக இருந்தா, அவன் வளர்ந்த சமூகம், அவன் வளர்ந்த அந்த கலாச்சாரம், அவனுடைய மார்க்கம், அவனுடைய சமூகத்தை விட்டு இவன் என்னது வேறுபடுறான். வேறுபடக்கொள்ள அவனை வித்தியாசமாக பார்ப்பாங்க. அந்த சமூகத்தில் அவனை ஒதுக்குவாங்க, சமூகத்தில் அவனை கிண்டல் பண்ணுவாங்க. சில போது அவனோட உயிருக்கு கூட ஆபத்து வரலாம், சில போது அவனை துன்புறுத்துவாங்க. எப்படி மக்கா வாழ்க்கையில நபிகளார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்னால் அந்த மக்கா வாசியில் எவ்வளோ துன்பங்களை கொடுத்தாங்க. அது அந்த வரலாறு, அது ரசூல்லாவோட காலத்தோட முடியலை. உலக அழிவு மட்டுக்கும் அந்த அந்த என்னது எதிர்ப்பு சில இருக்குது. இந்தியாவில் சில பகுதிகளில் இருக்குது, என்னது இன்னும் சில நாடுகளில் இன்றைக்கும் அந்த எதிர்ப்பலைகள் இருக்கு. பகிரங்கமாக எங்களுக்கு தெரியாததுக்கும் இருக்கு. சில குடும்பங்களுக்குள்ள எதிர்ப்பு வரும். எப்படி ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தில் அபூ லஹப் அவரும் ரசூல்லாவுடைய தந்தையுடைய ஒரு சகோதரன் தான், அவர் எப்படி எதிர்த்தாரு, குடும்பத்துக்குள்ள எதிர்ப்பு. அதே மாதிரி மனைவி எதிர்ப்பா கணவனை, கணவன் எதிர்ப்பார் மனைவியை, பிள்ளைகள் எதிர்ப்பாங்க இஸ்லாத்துக்கு வந்த தந்தையை தாயை இஸ்லாத்துக்கு வந்தவங்களை எதிர்ப்பாங்க. அவங்களுக்கு பல எதிர்ப்புகளை சந்திப்பாங்க, பல அவமானங்களை சந்திப்பாங்க, பல இழிவுகளை சந்திப்பாங்க, பல புறக்கணிப்புகளை சந்திப்பாங்க, ஊர் நீக்கம் செய்யப்படுவாங்க. இப்படி பல பிரச்சனைகள் போராட்டங்களோடு தான் ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வருவார். அல்லாஹ் அருள் செஞ்ச அல்லாஹ் தாலா உதவி செஞ்ச ஒரு சிலருக்கு வேணுமானால் அவங்க இஸ்லாத்துக்கு வந்த உடனே அவங்களுக்கு குடும்பங்கள் அரவணைச்சிக்கலாம். அந்த ஊரில் முஸ்லீம் பெரும்பான்மையாக இருக்கிற ஊர்களில் அவங்களுக்கு அரவணைப்புகள் கிடைச்சிக்கலாம். ஆனால் முஸ்லீம்களே இல்லாத ஊர்களில், தமிழ்நாட்டில், இலங்கையில் முஸ்லீம்களே இல்லாத ஊர்களில் இஸ்லாத்துக்கு வந்த ஆண்களும் தான் பெண்களும் தான் அவங்க படக்கூடிய துன்பங்கள் அவலங்கள் சொல்லி முடிக்கல. அப்போ நாங்கள் ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்த உடனே அவரை ஒரு ஜாதி கண் கொண்டு பார்க்குற முஸ்லீம் சமூகத்தில் இது கெட்ட ஒரு மோசமான பழக்கம். இது இருக்கவே கூடாது. அவருடைய நீயத்தில் அவருடைய எண்ணத்தில் நாங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, தலைப்படக்கூடாது. சில பேர் நான் சொல்ல கேட்டுக்கிறேன், பிலிப்பீன் சகோதரர்கள் அதிகமாக இஸ்லாத்துக்கு வருவாங்க, பெண்களும் தான் ஆண்களும் தான். அதே மாதிரி இலங்கையைச் சேர்ந்த சகோதரிகள் இங்கே ஹவுஸ்மேட் வேலைக்காக வீட்டு வேலைகளுக்காக பணி பெண்களாக வரக்கூடியவங்க என்னது அதிகமாக இஸ்லாத்துக்கு வருவாங்க. எங்களோட சகோதரர்கள் என்ன தெரியுமா எடுத்தெடுப்புக்கு சொல்லுவாங்க, என்ன அவங்களோட இஸ்லாம் என்ன, இந்த வெளிநாட்டில் பாஸ்போர்ட் இஸ்லாம் தானே இஸ்லாம், வெளிநாட்டு ஈ கார்டு தான் இஸ்லாம், அதுக்கு போகிற அவங்களோட நிலைமை, அவங்க நாட்டுக்கு போனால் எல்லாம் முடிஞ்சு. பிலிப்பீன் சகோதரர்கள் காசுக்காக வராங்க, பணத்துக்காக வராங்க. இன்னொருத்தரோட நீயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. அவங்களுக்கும் அல்லாவுக்கும் உள்ளது அது, அவங்க எதுக்கும் வரலாம். நீங்கள் அவங்களோட நீயத்தில் தலையிடாதீங்க, அது பெரிய பாவம். அது ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வாராருண்டா அவர் எதுக்கும் வரலாம், அது எங்களுக்கு தேவையில்லை. இஸ்லாத்துக்கு வாராரா நீங்கள் அவரை வரவேற்குங்க, அவரை அரவணைங்க, அவருக்கு உதவி செய்யுங்க, உபத்திரம் செய்யாதீங்க, அவரை கேவலப்படுத்தாதீங்க, அவரோட உள்ளம் நோகிற மாதிரி பேசாதீங்க. நான் நேற்றைய உரையிலையும் நான் சொன்னேன், ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்து ஹத்னாவும் செஞ்சு பிற்காலத்தில் என்ன செய்கிறாரு, ஒரு சில நாட்கள்ல இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், இஸ்லாத்தில் இருக்கிறதுக்கு வெறுக்கிறார். காரணம், ஒரு சகோதரன் தன்னுடைய பழைய மதத்தை சுட்டி காட்டி ஏசினது. அப்ப எனவே இஸ்லாத்துக்கு ஒருத்தர் வாராருண்டா அல்லாஹ் தாலா அந்த வார நேரத்தில் அவரை முன் செஞ்ச பாவங்களை மன்னிச்சிடுவான். அவர் வாரது வேற நோக்கத்துக்காக ஆயிக்கலாம், ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஆயிக்கலாம், ஒரு பண தேவைக்கு ஆயிக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு தேவைக்கு வரலாம். அந்த வந்தத்துக்கு பின்னால உங்களோட பண்பாடுகளால் அரவணைப்புகளால் அல்லாஹ் அவருடைய உள்ளத்துக்கு அல்லாஹ் தாலா மாற்றத்தை என்ன செய்வான், உறுதி இஸ்திகாமத்தை இஸ்லாத்துல உறுதியை கொடுக்கலாம். அப்ப மற்றவங்களுடைய நீயத்துல மற்றவங்களுடைய எண்ணத்துல நாங்க என்ன செய்யக்கூடாது, கை வைக்கக்கூடாது. அவங்க எதுக்கும் வரலாம், அல்லாஹ் ஆலம். ஆனா நாங்க எப்பயுமே நல்லெண்ணம் வைங்க, மாஷா அல்லாஹ் இஸ்லாத்துக்கு வந்திக்கிறார், நீங்க வரவே இல்லைங்க, அவனுக்கு உதவி செய்யுங்க, அவனை என்ன செய்யாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க, அவனை நோவிக்காதீங்க. இது நான் மிக வினயமாக எங்களோட சகோதரர்கள்ட்ட நான் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்ததாக என்னன்னு கேட்டால், இதுக்கு அழகான உதாரணம் தான்.
உசாமா ரதியல்லாஹு அன்ஹு, உசாமா பின் ஜெயித் ரதியல்லாஹு அன்ஹு ஒரு யுத்த களத்தில் என்ன செய்வாங்கன்னா, யுத்த களம் நடந்து கொண்டிருக்கல ஒரு காஃபிர் உசாமா ரதியல்லாஹு அன்ஹு வெட்ட போகிற நேரம், அவருக்கு எதிராக வாள ஏந்துற நேரம், லா இலாஹ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வான்ன முஹம்மது ரசூலுல்லான்னு கலிமா சொல்லிடுவார். உசாமா ரதியல்லாஹு என்ன செய்வாங்கன்னா, அவர் கலிமா சொல்றது என்னது, அவரோட உயிரை பாதுகாத்துக் கொள்றதுக்காக. சாதாரணமாக யாரும் அப்படிதான் நினைப்பாங்க. வெட்டிடுவார். வெட்டினத்துக்கு போகிறோம் ரசூல்லா கிட்ட வந்து இந்த செய்தியை சொல்லுவார். அல்லாவின் தூதரே, என்னது இப்படித்தான் ஒரு காஃபிர் நான் யுத்த களம் போராட்டத்தில் பயந்து எனது வாளுக்கு பயந்து என்ன செய்கிறாரு, களிமா சொன்னார். அவர் வாளுக்கு பயந்து தான் சொல்கிறாருன்றதுனால நான் வெட்டிட்டேன். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க உசாமாவை பார்த்து, அஃபலா ஷகக்த கல்பஹு, அவருடைய உள்ளத்தை நீங்கள் என்ன செஞ்சீங்க, பொளந்து பார்த்தீங்களா? உள்ளத்தை நீங்கள் என்ன திறந்து பார்த்தீங்களா? அவர் வந்து பயத்துக்கு தான் களிமா சொன்னாருண்டு. சரி, அவர் களிமா சொன்னாருன்னா நீங்கள் உற்றிக்கலாமே, அவரை நீங்கள் வெட்டாமிக்கலாமே, அவர் அந்த லா இலாஹ முஹம்மது ரசூலுல்லாஹ் அதை சொன்னத்தோட நீங்கள் அவரை வெட்டாமிக்கணுமே அப்படின்னு உமர் ரதி யாரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசாமா பின் ஜெயித ரசூலுல்லாஹ் கடிந்து கொள்றாங்க. எந்த அளவுக்கு உசாமா சொல்றாருண்டா, இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு பிறகு நான் இஸ்லாத்துக்கு வந்தீங்கன்னா நல்லம்னு நான் நினைச்சேன். அந்த அளவு ரசூலுல்லாஹ் கடிந்து கொண்டாங்க. அது உசாமா ரலியல்லாஹுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு பெரிய ஒரு போராட்டமாகவே இருந்துச்சு. அடையே நான் இப்படி செஞ்சிட்டேனே, அவர் என்னது, அவர் வந்து யுத்த காலத்துல செஞ்சாரு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கண்டா, அவருடைய நீயத்துல நீங்க தலை போடாதீங்கன்றாங்க. யுத்த களமாக இருந்தாலும் கலிமா சொல்லிட்டாரா விட்டுருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களாக இருந்தா, இன்றைக்கு இந்த இஸ்லாத்துக்கு வரக்கூடிய சகோதரிகள் அவங்களை எவ்வளோ கேவலமாக சில பேர் பேசுறாங்க. அவங்க என்னது, சவுதி இந்த வீட்டு சவுதி கஃபீல் சாலி கொடுப்பான், சம்பளம் கூட்டி கொடுப்பான், அதுக்கு வராங்க. இல்லாட்டி கல்யாணம் முடிக்கிறதுக்கு வராங்க. இப்படி பல மாதிரி கதை சொல்றாங்க. அல்லாஹு ஆலம். அவங்க இஸ்லாத்துக்கு வராங்கன்னா அதைத்தான் நீங்க பார்க்கணும். அவங்க வராங்க, அவங்க வந்ததுக்கு பின்னால அவங்கள ஸ்திரப்படுத்துறது அல்லாட கையில் இருக்குது. ஆனால் நாங்கள் அவங்கள வழிகாட்டுறதும் அவங்கள வரவேற்கிறதும் அவங்களுக்கு உதவி செய்கிறதும் அவங்க இஸ்லாத்தில் நிலைச்சி நிற்கிறதுக்கு நாங்கள் எங்களோட பண்புகளால் எங்களோட பொருளாதாரத்தால் நாங்கள் உதவி செய்யணுமே தவிர அவங்கள கிண்டல் பண்ணி கேவலப்படுத்தி உபத்திரம் செய்யக்கூடாது. இதை நாங்கள் மிச்ச கவனமாக இதில் இருக்கணும். அடுத்த பகுதி தான் நாங்கள் ஜக்காத், சமூகத்தில் ஜக்காத் ஏழை எளியவங்களுக்கு கடன்காரர்களுக்கு இப்படியெல்லாம் ஜக்காத் சொல்கிறோம். ஆனால் இஸ்லாத்தில் அந்த 8 கூட்டத்தில் ஜக்காத் பெற தகுதியானவுடைய 8 கூட்டத்தில் ஒரு கூட்டம் தான் எனது உள்ளம் ஈர்க்கப்பட்டவர்கள். அந்த உள்ளம் ஈர்க்கப்பட்டவர்கள்ன்றதுக்கு விளக்கமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 விளக்கம் எடுக்கிறாங்க. ஒன்று இஸ்லாத்துக்கு வந்தவங்க, அடுத்தது இஸ்லாத்தை எதிர்க்காம இருக்கிறாங்க, நடுநிலைமை இருக்கிறாங்க, இஸ்லாத்தை எதிர்க்கல. அவங்களுக்கு நாங்கள் ஜக்காத்துலேருந்து ஒரு பங்கு கொடுத்தா இஸ்லாத்துக்கு அவங்க என்ன செய்வாங்க, சப்போர்ட் ஆயிப்பாங்க. அப்படியான ஒரு சிறுபான்மையாக வாழ்கிற நாடுகளில் இஸ்லாத்தை எதிர்க்காம அவங்க இஸ்லாத்துக்கு ஒரு தூணாக நிற்கிறாங்க, முஸ்லீம்களுக்கு என்ன பாதுகாப்பாக நிற்கிறாங்க. ஆனால் இஸ்லாத்துக்கு வரல அவங்க, அவங்களுக்கு ஜக்காத்துல ஒரு பங்கு கொடுங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. அதே மாதிரி இஸ்லாத்துக்கு வந்தவங்களுக்கு ஜக்காத்துல ஒரு பங்கு கொடுங்கன்னு சொல்லுது. ஏ அவங்க இஸ்லாத்தை நிலைச்சு நிற்கணுன்றதுக்காக. அப்போ இந்த பகுதியை நாங்கள் தனவந்தர்கள் கொஞ்சம் கவனம் எடுக்கணும். உங்களோட ஊர்களில் இஸ்லாத்துக்கு வந்த குடும்பங்கள் வந்த புதுசில் எல்லாரும் கவனிப்பாங்க, எல்லாரும் போவாங்க, எல்லாரும் விசாரிப்பாங்க, எல்லாரும் அவங்கள அரவணைப்பாங்க. இது ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் போனதுக்கு பிறகு அவங்கள பார்க்க நாதி இல்லை, அவங்களுக்கு படித்து கொடுக்க யாரும் இல்லை, அவங்களுக்கு விளங்கப்படுத்த யாரும் இல்லை. அப்போ அவங்க தனிச்சிருவாங்க. அதுக்கு பின்னால் ஷைத்தான் அவங்கள என்ன செய்வான், வழி கெடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க இருக்கிற சூழல் முஸ்லீம்கள் இல்லாத சூழலாக இருந்தால் நிறைய எனது மாற்று மத சகோதரர்கள் அவங்களோட நெருங்கின உறவினர்களே அவங்கள என்ன செஞ்சிருவாங்க, அவங்கள சிந்தனையை மாற்றி அவங்கள திசை திருப்பிடுவாங்க. அப்போ முஸ்லீம்களாகிய நாங்கள், அழைப்பாளர்களாகிய நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அவங்கள அரவணைச்சு கொண்டே இருக்கணும். அவங்க சில நேரம் வழி தவறி போகிறதுக்கு அல்லது இஸ்லாத்துக்கு ஷிர்கான பக்கம் போகிறதுக்கு அல்லது ஹராமான செயலின் பக்கம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முஸ்லீம்களே இஸ்லாத்தில் பிறந்து வளர்ந்து முஸ்லீம் சமூகத்தில் வாழ்ந்து கொண்டே ஷிர்கு செய்யக்கொலை, பித்அத் செய்யக்கொலை, ஹராத்தில் போயிட்டு புலக்கொலை, இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் குஃப்ரான ஒரு சமூகத்தில் காஃபிர்கள் இருக்கக்கூடிய சூழல்ல வாழக்கொலை அவங்க ஹராத்துக்கு போகிறதுக்கும் ஷிர்கின் பக்கம் போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ நாங்கள் அவங்க சிறுக்கின் பக்கம் போயிட்டாங்க அல்லது எனது ஹராமான ஒரு செயலை செஞ்சிட்டாங்கன்னு அவங்கள சமூகத்தொட்டு ஒதுக்கக்கூடாது, அவங்கள ஏளனமாக பேசக்கூடாது. அவங்களுக்கு நாங்கள் என்னது உபதேசம் செஞ்சு கொண்டு அவங்களுக்கு ஆக நாங்கள் அல்லாட்ட பிரார்த்திச்சு கொண்டு அவங்கள நாங்கள் வழி என்னது நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கணும். இது எங்கட முஸ்லீம் சமூகத்துடைய கடமை. ஒரு முஸ்லீம் சமூகத்தில் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கண்டா அவங்களோட கடைசி வரைக்கும் அவங்கள கைவிடாம நாங்கள் பார்க்கணும். சஹாபாக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவரோட கையால் நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாலும் அவர் என்ன செஞ்சார், அவருடைய பொருளாதாரத்தில் மாதா மாதம் செலவு கொடுத்து அவங்கள பராமரித்து வந்தாருன்ற செய்தியை நாங்கள் பார்க்குறோம். நிறைய நபி இன்றைக்கு மக்காலிருந்து ஹிஜ்ரத் போனவங்களுக்கு மதீனா வாசிகளை எப்படி உதவி செஞ்சாங்க?
ஏன் அவங்களுக்கு அன்சாரிகள் என்று பேர் வந்துச்சு? அவ்வளோ உதவி செஞ்சாங்க. ஏன் உதவி செஞ்சாங்கன்னா இஸ்லாத்துக்காக செஞ்சாங்க. இஸ்லாத்தை ஏற்று வந்திக்கிறாங்க, சொந்த நாட்டை திறந்து வந்திக்கிறாங்க, சொந்த ஊரை விட்டு வந்திக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்துட்டு தனது குடும்பத்தை விட்டு, ஊரை விட்டு, சமூகத்தை விட்டு, சில நேரம் மனைவியை விட்டு கணவன் பிரிஞ்சு, கணவன் விட்டு மனைவி பிரிஞ்சு, பிள்ளைகள் விட்டு பிரிஞ்சு, இப்படியெல்லாம் வருவாங்க. அவங்க வந்தால் அவங்கள அரவணைக்கிறதுக்கு எங்களோட முஸ்லீம் சமூகத்தில் எந்த வேலை திட்டமும் இல்லாட்டி, அவங்களுக்கு படித்து கொடுக்கறதுக்கு எந்த விதமான வழிகாட்டலும் எங்களோட முஸ்லீம் சமூகத்தில் இல்லாட்டி அவங்க வழி தவறி வைத்துருவாங்க. அப்போ அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நாங்கள் என்ன என்ன திட்டங்களை நாங்கள் வச்சுக்கிறோம், என்ன செயல்பாடுகள் இருக்குது? இப்போ வெளிநாட்டுகளில் இந்த ஜாலியா சிஸ்டத்தை ஈக்குது. அவங்க இஸ்லாத்துக்கு வந்தோடனே அவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, படித்து கொடுக்குறோம், அவங்களுக்கு குர்ஆன் ஓத படித்து கொடுக்குறோம், தொழுகிற முறைகளை படித்து கொடுக்குறோம். அவங்க இங்கே இருக்கும் வரைக்கும் ஏதோ இஸ்லாத்தில் ஈப்பாங்க. நாட்டுக்கு போன பிறகு அவங்களுக்கு வழிகாட்டுறது யார்? முஸ்லீம் சமூகங்கள் அவங்கள பாரம் எடுப்பாங்களா? பள்ளி நிர்வாகங்கள் அவங்களுக்கு வழிகாட்டுவாங்களா? அவங்க அந்த ஊர்களில் எதிர்நோக்குற பிரச்சனைகளுக்கு முஸ்லீம்கள் அவங்களுக்கு தோள் கொடுப்பாங்களா? முஸ்லீம்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்களா? இதை நாங்கள் யோசிக்கணும். இதை நாங்கள் யோசித்து எங்களோட ஊர்களில் இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர்களை நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்கள சமூகத்தில் முன்னிலைப்படுத்துங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, ஜக்காத்தில் அவங்களுக்கு பங்கு கொடுங்க, அவங்களுக்கு பிள்ளைகளை திருமணம் முடிச்சு கொடுங்க, உங்களோட குடும்பத்துக்குள்ள அவங்கள உறவாக ஆக்கி கொள்ளுங்க, அவங்கள முஸ்லீம் சமூகத்துக்குள்ள சேர்த்து வைங்க. எனவே கண்ணியத்துக்குரிய அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள் சொல்லி முடிக்கலாது. எனவே அவங்க சில சில பெண்கள் வராங்க, அவங்க வந்துட்டாங்க, வந்ததுக்கு பின்னால அவங்க கணவன் காஃபிராய்க்க கூற நேரம் ஒரு பெண் என்ன செய்யலை, அவங்களோட சேரையில, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடையலாது. அப்போ அவங்க இத்தாயிக்கணும், அவங்கள விட்டு பிரியணும், அவர் இஸ்லாத்துக்கு வரும் வரக்காட்டி இவங்க காத்து கொண்டு இருக்கணும். அப்படி இல்லாட்டி இவங்க என்ன செய்யலாம், இன்னொரு முஸ்லீமை திருமணம் முடிக்கலாம். ஆனால் இப்போ புள்ளைக்குது, குடும்பம் இருக்குது, அப்போ நடைமுறை சிக்கலிக்கும். அவங்க சில நேரம் அந்த கணவனை விரும்பிப்பாங்க, கணவனுக்கு இஸ்லாத்தை சொல்லுவாங்க, அவர் இஸ்லாத்துக்கு வர மறுப்பார். இப்போ இந்த பெண் என்னது இஸ்லாத்தில் இருப்பாங்க. இப்போ இந்த பெண்ணுடைய நிலைமை என்ன, அவங்க நிறைய போராட்டத்தோடு இருப்பாங்க, அல்லாட்ட பிரார்த்தனை கேட்டுக்கொண்டு கவலையோடு இருப்பாங்க. அப்போ அந்த கவலையோடு இருக்கிற அந்த பெண்ணை இன்னும் கொஞ்சம் நாங்கள் நோயினப்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்கள வழிகாட்டணும். அதே மாதிரி ஒரு கணவன் இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு, மனைவி பிடிவாதம் வைக்கிறா, அப்போ அந்த மனைவி விடுறதுக்கும் இவருக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இஸ்லாமிய முறைப்படி சேரையில் அது ஹராம். ஆனால் அவர் என்ன செய்யணும், அவர் அந்த பெண்ணுக்காக, பெண்ணுக்கு வழிகாட்டி, பெண்ணுக்கு விளங்கப்படுத்தி, இவருக்கு எப்படி இஸ்லாம் விளங்குறதுக்கு காலம் எடுத்துச்சோ, சில நேரம் அந்த பெண்ணுக்கு இந்த இஸ்லாம் விளங்குறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும். ஏன்னா இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சூழல் வேற, அந்த பெண் வாழக்கூடிய சூழல் குஃப்ரான சூழல். அப்போ உடனே அவக்கு இஸ்லாம் கிடைச்சி இன்றைக்கு இஸ்லாத்துக்கு வந்தோன்னா நாளைக்கு அவள் இஸ்லாத்துக்கு வருவான்னு எதிர்பார்க்க இயலாது. அப்போ அவக்கு டைம் கொடுக்கணும்.
அவருக்கு காலம் கொடுக்கணும். அப்ப அதுக்கு நிறைய பொறுமை வேணும், நிறைய தியாகம் இருக்குது. எனவே இப்படி பல பிரச்சனைகளோட தான் இஸ்லாத்துக்கு வந்தவங்க இருக்கிறாங்கன்றதாவது முஸ்லீம்களாக எங்களுக்கு விளங்கணுமா விளங்கக்கூடாதா? நாங்க இந்த பகுதி ஒன்றுமே யோசிக்காம எடுத்தெடுப்புல என்ன சொல்லுவோம்டா, அவங்க காசுக்காக வந்திக்கிறாங்க, அவங்க கல்யாணம் முடிக்கிறதுக்காக வந்திக்கிறாங்க, அவங்க சவுதியில மட்டும் தான் இஸ்லாத்துக்கு ஈப்பாங்க இப்படின்ட்டு நாங்க பேசுறது மறுமையில எங்கட பாவங்களை அழிச்சிட்டு அவங்களோட பாவங்களை எங்கட தலையில சுமத்துறதுக்கு காரணமாக அமைஞ்சிடும். நல்லா பாதுகாக்கணும். எனவே யாருடைய அந்த நீயத்திலையும் நாங்க தலையிடக்கூடாது. அவங்களுக்கும் அல்லாஹ்க்கும் உள்ளது. அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்னு தெரியுமா, களிமா சொல்லிட்டாங்களா, அவங்க எங்களோட சகோதரர்களாக நாங்கள் அவங்கள அரவணைக்கணும். எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செய்யணும். அவங்கள நாங்கள் சமூகத்தில் அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும், அவங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்தை கொடுக்கணும், அவங்கள நாங்கள் பாதுகாக்கணும், அரவணைக்கணும். அதுக்கான வேலை திட்டங்களை செய்யணும். அவங்களுக்கு படிச்சு கொடுக்கறதுக்கு, அவங்களோட இஸ்லாத்துல அவங்கள நிலைச்சு நிற்க வைக்கிறதுக்கு நாங்கள் வழிகாட்டுதல்களை செய்யணும். இதுதான் முஸ்லீம்களாகிய நாங்கள் இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் பொறுப்புகளும். இதை நாங்கள் உணர்ந்தமான்றது கேள்விக்குறி. ஏண்டா நிறைய ஊர்களில் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் அனாதைகளாக, அரவணைப்பற்றவர்களாக, பள்ளியோடு தொடர்பு இல்லாமல் அவங்க திருப்பி பழைய மதத்துக்கு போற நிலையில இருக்கிறாங்க. அது கண்ணீரோட கவலையோட இந்த செய்தியை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். எல்லா முஸ்லீம் ஊர்கள்லையும் இந்த பிரச்சனை இருக்குது, ஒரு சில அல்லாஹ் அருள் புரிந்த ஒரு சில ஊர்களை தவிர. எனவே நாங்கள் மீள் பரிசீலனை செய்யுங்க. உங்களோட ஊர்களில் எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்திக்கிறாங்கன்னு லிஸ்ட் எடுத்து பாருங்க. அவங்க இஸ்லாத்துக்கு வந்து பல வருடங்களுக்கும், சில பேருக்கு அவங்க இஸ்லாத்துக்கு வந்ததான்னு கூட தெரியாது. நிறைய பேர் இந்த வெளிநாட்டுகள் இஸ்லாத்துக்கு வந்து நாட்டுக்கு போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி விசாரிச்சா அவங்க குர்ஆனை கூட ஓதுவாங்க, சூரத்து ஃபாத்தியெல்லாம் ஓதுவாங்க. ஆனா அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு அங்க யாரும் இல்லை. அவங்க பழைய மார்க்கத்திலே இருக்கிறாங்க. சில நேரம் அவங்க இணை வைக்காம கூட இருக்கலாம், மறைமுகமா இஸ்லாத்தோட இருக்கலாம், ஆனா பகிரங்கப்படுத்தாம இருக்கலாம். அந்த சமூக பின்னணி, சமூகத்துல உள்ள எதிர்ப்புக்காக வேண்டி சில நேரம் அல்லாஹ் தஆலா அவங்கள மன்னிக்கலாம், அது அல்லாஹ்க்கும் அவங்களுக்கும் உள்ளது. ஆனா அவங்களை இனம் கண்டு அவங்களுக்கு நீங்க இஸ்லாத்துடைய வழிகாட்டுதலை கொடுங்க, அல் குர்ஆனை கொடுங்க, மார்க்க விளக்க வகுப்புகளுக்கு கூப்பிடுங்க, அவங்களுக்குன்னு தனியான வகுப்புகள் ஏற்பாடு செய்யுங்க, அவங்களுக்குன்னு தனியான வழிகாட்டுதல் செய்யுங்க. அவங்க பிரச்சனைகளை மாட்டியிருந்தா அந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்கள கலட்டுறதுக்கு, அவங்க இஸ்லாமிய சூழலுக்குள்ள அவங்கள கொண்டு வரத்துக்கு ஏதாவது வேலை திட்டங்கள் இருந்தால் சமூகத்துல செய்யுங்க. இது இஸ்லாத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய பெரியோர் உதவி. எப்படி மதீனாவாசிகள் அன்சாரிகளுக்கு இஸ்லாத்துக்காக ஹிஜ்ரத் பண்ணி வந்தவங்களுக்கு உதவி செஞ்சாங்களோ அது மாதிரி எங்களோட ஊர்களில் உள்ள இஸ்லாத்தை எனது குஃபுரை விட்டு, இறை நிராகரிப்பை விட்டு இஸ்லாத்தை நோக்கி வந்த அந்த முஸ்லீம்களுக்கு நாங்கள் செய்கிற பெரிய உதவியாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது இப்படியான இஸ்லாத்தை வரக்கூடியவர்களை அரவணைப்பதற்கும் அவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கும் அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.